அதாவது உடம்புல நோய் வந்துச்சுன்னா உங்களால் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியாது. நீங்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியும். இப்போ உங்களுக்கு தலைவலி வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, உடனே எதையாவது, அதாவது நீங்கள் டீ காஃபி குடிக்கக்கூடாதுன்னு ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கீங்கப்பா. ஆனால் இப்போ உங்களுக்கு தலைவலி வந்துருச்சு அப்படின்னா எதையாவது டீ காஃபி குடிக்கிறதா, எதையா அதெல்லாம் குடிக்கக்கூடாதா, நான் எதை எனக்கு இப்போ தலைவலி தான் குணமாகணும், அதுக்கு நான் என்ன வேணாலும் நான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். டீ காஃபி குடிக்க ஆரம்பிச்சிடும். உங்களால் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து ஏன்னா ஒரு ஒரு நோய் வந்துச்சுன்னா நமக்கு வந்து அதுலேருந்து வெளியே வரணும்னு தான் தோணும். ஒரு கிணத்துள்ள உளுந்த உழுற உளுந்தவங்க அது மேலே வரணும். ஒரு ஒரு ஆபத்தில் சிக்கிட்டு இருக்கிறவங்க அப்போ அவங்களுக்கு வந்து கொள்கை எதுவுமே கட்டுப்பாடு எதுவுமே பார்க்க மாட்டாங்க. அந்த ஆபத்துலேருந்து நான் வெளியில் வரணும்ப்பா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஒரு மரண பயம் வந்துடும், ஒரு வலி தாங்க முடியாத வலி வந்துடும். அதுபோல் ஒரு தலைவலி வந்தால் கூட, குறைஞ்சபட்சம் ஒரு தலைவலி வந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதுக்கு முன்னாடி வந்து நான் டீ காஃபி குடிக்கக்கூடாதுப்பா இனிமே அப்படின்னு நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. டீ காஃபி குடிக்கக்கூடாது, அல்லது வந்து உடல் வே பருமன் ஆகுது அதனால நான் சோறு சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன், வேறு காய்கறிகள் அந்த மாதிரி வேறு ஐட்டம் தான் சாப்பிடணும்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும்போது உங்களுக்கு தலைவலி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தலைவலி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னா உடனே அந்த தலைவலியிலேருந்து விடுபடுறதுக்கு டீ காஃபி குடிக்கிறதுக்கு நீங்கள் துணிஞ்சிருவீங்க. உங்களால் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அது இது அனுபவபூர்வமாக நான் சொல்கிறேன். அப்புறம் அது போல் வந்து சோறு சாப்பிட்றதுக்கும், சோறு சாப்பிட்டா அப்போ இதெல்லாம் சாப்பிட்டா தலைவலி வந்து சரியாகும், டீ காஃபி குடித்தா தலைவலி சரியாகும், சோறு சாப்பிட்டா தலைவலி சரியாகும். அதனால் நீ என்ன பண்ணுவீங்க, எதையாவது பண்ணி அப்போ அதை அதை உடனே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஐயோ அதான் பண்ணக்கூடாது, நம்ம டீ காஃபி குடிக்கக்கூடாது, நம்ம ஒரு கண்ட்ரோலில் இருக்கமே. அதெல்லாம் அந்த நோ ஒரு வலி நோயின்னு வரும்போது, நோயினால் ஏற்படுகிற வலியை அனுபவிக்கும் போது நம்ம அதுலேருந்து வெளியே வரணும்னு தான் நினைப்போமே தவிர, வெளியே வர்றதுக்கு நம்ம எதையாவது செய்யணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போமே தவிர, நம்ம வந்து அந்த கட்டுப்பாடு அதெல்லாம் வந்து நோயாளிகளிடம் எடுபடாது. நோயாளி அதனால தான் நோயாளிகளால் அதனால் ஆரோக்கியம், அதனால் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கணும்னா நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கும்போதே நீங்கள் உணவில் கட்டுப்பாட்டோடு இருங்க. நிறைய பேர் நம்ம தான் ஆரோக்கியமாக இருக்கோமே, நமக்கு என்ன நோயாக இருக்குது, நாம் எதுக்கு உணவில் கண்ட்ரோலாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு நோய் வந்துருச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் உங்களால் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியும். நோயின்னு வந்துருச்சுன்னா உங்களால் உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியாது. அதனால தான் இப்போ சுகர் பேஷண்ட்லாம் பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில் மாட்டிக்கிட்டாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து உணவில் கட்டுப்பாட்டோடு இருந்து ஆகணும், இல்லைன்னா அவங்களுக்கு சுகர் அதிகமாகிடும். ஆனால் என்னென்னா நோயின்னு வந்துருச்சுன்னா உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க முடியாது. சுகர்லாம் வந்துருச்சுன்னா சோறெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது, இனிப்பெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியாது அவ்வளோ. ஆனால் ரொம்பவும் கஷ்டப்பட்டு, ஏன்னா சாப்பிட்டா தலை சுற்று, சுகர்லாம் அதிகமாகி தலை சுற்று எல்லாம் வந்து ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க.
அவஸ்தைப்படுவோம். அந்த அவஸ்தைக்கு பயந்துக்கிட்டு ரொம்பவும் கண்ட்ரோல் பண்ணி கஷ்டப்பட்டு தான் அந்த சோறு சாப்பிடாம இருக்கிறது, சுகரை கம்மி பண்ணுறது, பயங்கர மன அழுத்தத்தில் இருப்பாங்க. அப்போ அதுக்கு அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும்போதே நீங்கள் வந்து உணவில் கட்டுப்பாட்டோடு இருங்க. உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது ஆரோக்கியமாக இருக்கும்போது தான் ரொம்ப ஈஸி. நோயின்னு வந்துச்சுன்னா உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒரு மன அழுத்தத்தை, ஏன்னா ஒரு நோயின்னு வந்துருச்சுன்னா மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் விருப்பப்பட்டதை சாப்பிட முடியாது அப்படிங்கும்போது இன்னும் ரொம்ப கொடூரமான அனுபவமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆரோக்கியமாக இருக்கும்போது ஓ நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது நமக்கு ரொம்ப எளிது. நோயின்னு வரும்போது ஒரு பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி தான். நீ இந்த இதெல்லாம் சாப்பிட்டேன்னா உனக்கு அவ்வளோதான், அந்த கத்தி எடுத்து நான் குத்திடுவேன். ஆனால் அதை சாப்பிட்ணுங்கன்னு ரொம்ப ஆசை பரபரக்கும். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, இனிப்பு அது இதுன்னு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்களோ, அதெல்லாம் நீ சாப்பிட்டே சாப்பிட்டேன்னா நான் அந்த கத்தியால் எடுத்து, சுகருங்கிற கத்தி எடுத்து உன்னை குத்திடுவேன் அப்படின்னு வந்து வந்து ஒரு மிரட்டல் தான் உனக்கு இருக்கும். அப்போ இந்த மிரட்டலுக்கு பயந்துக்கிட்டே நீ சாப்பிடாம இருப்ப. அப்போ நீ அதே நேரத்தில் நீ ஆரோக்கியமாக இருக்கன்னா உனக்கு எந்த கத்தியும் இல்லை, உன்னை யாரும் வந்து குத்த போகிறது இல்லை, எந்த நோயுமே இல்லை. அப்போ இப்போ ஒரு அச்சுறுத்தல் இல்லாமல் சுதந்திரமாக தைரியமாக நீங்கள் ஒரு உணவு கட்டுப்பாட்டை ஆரோக்கியமாக இருக்கும்போது கடைபிடிக்கலாம். எதையெல்லாம் சாப்பிடக்கூடாதோ, எதெல்லாம் நமக்கு தீங்கு தருமோ அதை வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம அதை சாப்பிடாம இருக்கிறது நமக்கு எந்த வித பிளாக்மெயிலும் இல்லை. யாரும் நம்மளை மிரட்டலை. நோய் என்பது ஒரு மிரட்டல். நீ சாப்பிட்டா அவ்வளோதான்ப்பா உனக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்போ ஆரோக்கியமாக இருக்கும்போது நமக்கு எந்த மிரட்டலும் இல்லை. அப்போ ஆர மிரட்டல் இல்லாமல் தைரியமாக யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நோய்க்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கலாம். இப்போ சுகர் உள்ளவங்களுக்கு அந்த எதை சாப்பிடக்கூடாதோ அதெல்லாம் சாப்பிட்டா சுகர் அதிகமாகிடும். ஐயோ சுகர் அதி அது அதுக்கு பயந்துக்கிட்டே அதை சாப்பிடாம பயந்துக்கிட்டே ஏன் ஒன்றும் சாப்பிடாம இருக்கீங்க? தைரியமாக சாப்பிடாம இருக்கணும்னா ஆரோக்கியமாக இருக்கும்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. அது உடம்புல நோய் வந்துருச்சுன்னா உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நோய் வந்துச்சுன்னா ஒருத்தர் பலவீனமாயிடுவாங்க, சுயநலம் ஆயிடுவாங்க, ரொம்ப சுயநலம் வந்துடும், ஒரு பொறுப்புணர்ச்சிங்கிறது இல்லாமல் போயிடும். அதுலேருந்து மீண்டா போதும், அதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிலைமைக்கு ஆயிடுவாங்க. இப்போ ஒருத்தர் பயங்கர தலைவலி வருது, அப்போ என்ன பண்ணுறாரு, எப்படியாவது என் தலைவலியை குணப்படுத்துங்க டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவர் சொல்கிறார், உங்கள் மூளையில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்டி இருக்குது, அதனால் உங்கள் மூளையை திறந்து உங்கள் மண்டவட்டை திறந்து உள்ள அந்த கட்டியை நாங்கள் எடுக்கணும். அப்படியா, பண்ணுங்க டாக்டர் அப்படின்றோம். அப்போ பார்த்தீங்களா, ஒரு தலைவலி வந்தால் எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த டாக்டருக்கு அனுமதி கொடுக்குறாங்க பாருங்கள்.
ஓ உங்கள் ம மண்டை ஓட்டை திறந்து உள்ளே இருக்கிற அந்த இதை எடுத்து அதை சரி பண்ணணுங்க, ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், இதுக்கு பத்து லட்ச ரூபா பணம் ஆகும் அப்படின்றான். அப்படியா, அப்போ பண்ணால் தான் சரியாகுமா அப்படின்னா அதுக்கே அவங்க துணிஞ்சிடுறாங்க. ஒரு தலைவலி வந்து அதுலேருந்து விடுபட்டா விடுபட்டா போதும், பத்து லட்ச ரூபா செலவானா போ ப பரவாயில்ல, என் மண்டையே திறந்தால் கூட ஓப்பன் ஓப்பன் பண்ணால் கூட பரவாயில்ல, அதுக்கு அவங்க மேலே நான் மருத்துவர் மேலே உள்ள நம்பிக்கையில் ஒப்பு ஒத்துக்கிறாங்க பாருங்கள். அப்போ ஒரு தலை ஒரு வலிங்கிறது வந்து என்ன பண்ணியாவது நம்ம அதுலேருந்து வெளியே வந்தால் போதும் அப்படின்னு தான் அது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நோயின்னு வரும்போது, ஒரு தலைவலின்னு வரும்போது உங்களால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. அதுலேருந்து வெளியே வந்துட்டால் போதும். ஒரு டீ காஃபி குடித்தா எனக்கு சரியாயிடுமா, அப்படின்னா நான் அதை குடிச்சிடுறேன் அப்படின்னு. அப்போ டீ காஃபி குடித்தா தலைவலி சரியாகும் அப்படின்னா அப்போ அதை ஏன் நம்ம குடிக்கலாம்ல, அதை ஏன் நம்ம குடிக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். தலைவலி வர்றதுக்கே இந்த மாதிரி பழக்கங்கள் தான் காரணம். இந்த டீ காஃபி குடிக்கிறது, சோறு சாப்பிட்றது, இந்த பூரி பொங்கல், கோதுமை, அரிசி, சீனி, மைதா, இந்த மாதிரியான உணவுகள் இருக்குல்ல, இதுதான் தலைவலி வர்றதுக்கு காரணம். அப்புறம் தலைவலி வந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த உணவுகளை சாப்பிட்டா சரியாகும், அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டா திரும்ப தலைவலி வரும் அப்படிங்கிறது தான் காரணமாக இருக்குது. இப்போ மாத்திரை போட்டால் தலைவலி சரியாயிடும்பா, தலைவலி சரியாயிடுனா அப்புறம் திரும்ப வரவே வராதா? தலைவலி மாத்திரை, தலைவலி வரும்போது நீங்கள் தலைவலி மாத்திரை போடுங்க, அப்போ உங்களுக்கு தலைவலி சரியாயிடும். சரி, தலைவலி சரியாயிடுச்சுன்னா அப்புறம் வரவே வராதா? திரும்பவும் வரும். அப்போ திரும்பவும் நீங்கள் மாத்திரை போடணும். இப்போ திரும்பவும் தலைவலி வரும், திரும்பவும் அடிக்கடி ஒரு ரெண்டு நாள் கழித்து திரும்பவும் தலைவலி வரும், திரும்பவும் நீங்கள் மாத்திரை போடுவீங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பவும் தலைவலி வரும், திரும்பவும் மாத்திரை போடுவீங்க. அப்புறம் அடிக்கடி தலைவலி வரும். தலைவலி வர்றதுக்கு முன்னாடியே ஒரு தர மாத்திரை போட்டுருவீங்க. நீங்கள் கண்டிப்பாக தலைவலி வரும், முன்னாடியே மாத்திரை போட்டுடலாம், அந்த மாதிரி ஆகிடும். அப்போ தலைவலி வர்றதுக்கு அப்போ அந்த தலைவலி மாத்திரை உங்களுக்கு தலைவலியை குணப்படுத்திச்சா? இல்லை. தலைவலி வர்றதுக்கே அதுதான் காரணம். தலைவலி இருக்கிற தலைவலி அடிக்கடி வருவதற்கு அந்த மாத்திரை காரணமாயிடும். அதுபோல் தான் நீங்கள் டீ காஃபி குடித்தா டீ குடித்தா எனக்கு தலைவலி சரியாகுது அப்படின்னு சொல்கிறீங்களா, அது மாத்திரை மாதிரி தான். சோறு சாப்பிட்டா கூட எனக்கு தலைவலி, சோறு சாப்பிட்டா கூட தலைவலி சரியாகும் அப்படிங்கிறது எப்படின்னா, தலைவலி சரியாகும், திரும்ப தலைவலி வர்றதுக்கு அதே சோறு தான் காரணமாக இருக்குது, அதே டீ தான் காரணமாக இருக்குது. ஏன்னா இந்த சோறுங்கிறது வந்து நரம்புகளை பாதிக்கக்கூடியது. இந்த சோறு, கோதுமை உணவு, இது வன்மையான உணவு, இது ரொம்ப கடினமான உணவு, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவு. இந்த டீ காஃபி இதெல்லாம் த இது அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற உணவு. ந அப்போ அப்படி இருக்கும்போது நரம்புகளால் இந்த அளவுக்கு அதிகமான வலிமை தர தாங்கி கொள்ள முடியாது. இந்த அரிசி கோதுமை உணவுகளையும் உணவுகள் சாப்பிட்றதுனால டீ காஃபி குடிக்கிறதுனா நமக்கு அளவு உடம்புல அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்குது. நம்ம உடம்புக்கு நம்ம நரம்புகளுக்குன்னு ஒரு இயற்கையான ஒரு வலிமை இருக்குது, இயற்கையான ஒரு அளவு இருக்குது. ஒரு அளவான வலிமையை தான் அதை தாங்கிக்க முடியும். நாம் சாப்பிட்ற உணவு இந்த சோறெல்லாம் ஊக்க மருந்து, அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஒரு ஊக்க மருந்து இது. ஏன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழ்வதற்கு நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை.
அந்த அப்போ தான் இங்கே உள்ள வேலைகளை செய்ய முடியும், இங்கே வாழ முடியும். நமக்கு அளவுக்கு அதிகமான தைரியம் தேவை. இங்கே அவ்வளோ ஆபத்துகள் இருக்குது. ரோட்டில் இறங்கி நடக்குன்னா ஒரு விபத்து ஆபத்து இருக்குது. ஒரு மோட்டார் வாகன விபத்துகளை பற்றின அச்சரம், எப்போ ஆக்சிடென்ட் நடக்குமோ பயமாக இருக்குல்ல. அப்போ இது அப்போ இதுக்கெல்லாம் வந்து நமக்கு அளவுக்கு அதிகமான தைரியம் தேவை. அதுபோல் நம்ம வேலை வேலை செய்கிற இடத்துல நம்மளை யாரோ ஒருத்தர், நமக்கு யாருன்னே தெரியாது, சொந்த அவர் நம்மளை வேலை வாங்குவார், திட்டுவார். அப்போ அதுக்கு பணிஞ்சிக்கிட்டுலாம் நம்ம வேலை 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 செய்யணும். அப்போ அவமானம் இதெல்லாம் தாங்கிக்கணும். அங்கே ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்க்கணும். பயங்கர மன அழுத்தமாக இருக்கும். அப்போ இது அப்போ இதுக்கெல்லாம் நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை தருகிற உணவு தான் இந்த சோறு, கோதுமை, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம். இது அளவுக்கு அதிகமான வலிமை தரும்போது, ஆனால் நம்ம நாடி நரம்புகளுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தாங்கிக்கிற திறன் கிடையாது. அப்போ தான் வந்து அது தளர்ந்து போகும். அந்த நரம்புகள் வந்து பாதிக்கப்படும். இது சாப்பிட்ற ஒவ்வொரு நேரமும் நம்ம ந நாடி நரம்புகள்லாம் பாதிக்கப்படும். அதனால தான் இந்த தலைவலியே வருது. அந்த நரம்பு மண்டலம் பலவீனமாகும் போது தான் நமக்கு தலைவலியே வருது. அதனால் அதனால் உங்களுக்கு தலைவலி வரும்போது நீங்கள் சோறு சாப்பிட்டீங்கனாலோ டீ குடிச்சிங்கனாலோ உங்களுக்கு தலைவலி சரியான மாதிரி இருக்கும். திரும்ப உங்களுக்கு உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கே இந்த உணவு தான் காரணம். நீங்கள் இந்த உணவுகளை சாப்பிடாம இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நாள் சாப்பிடாம இருங்க, டீ காஃபி குடிக்காதீங்க, சோறு, பூரி, பொங்கல், தோசை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன், இந்த உணவுகளை நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடாம இருங்க. அப்புறம் உங்களுக்கு தலைவலி வராது, வாழ்க்கையில் வராது. நீங்கள் எப்போவும் சாப்பிடாமலே இருங்க. பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படி சாப்பிடாமலே இருங்க. உங்களுக்கு தலைவலியை பற்றின பயமே கிடையாது. தலைவலி வந்துருமோங்கிற பயமே கிடையாது. எப்போவுமே தலைவலி வராது. ஏன்னா தலை அப்புறம் உங்களுக்கு வந்து டீ காஃபி தலைவலி வந்தால் தானே டீ காஃபி குடிக்கணும்னு தோணும். தலைவலி வந்தால் தானே உங்களுக்கு சோறு சாப்பிடணும்னு தோணும். இப்போ நீங்கள் இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடாம இருக்கும்போது உங்களுக்கு தலைவலி வராத ஒரு நிலை வந்துடுதுல்ல. இந்த உணவுகளை நீங்கள் சாப்பிடவே சாப்பிடாதீங்க, உங்களுக்கு அப்புறம் தலைவலி வரவே வராது. தலைவலி வரவே வராது. அப்போது அதனால் வந்து தலைவலியால் யாராவது அவஸ்தைப்படுறீங்கன்னா நான் சொல்கிற இந்த வழிமுறையை பின்பற்றுங்க. தலைவலியால் அவஸ்தைப்பட்டு ரொம்ப செலவு பண்ணுறீங்க, அந்த டாக்டரை பார்க்குறீங்க, இந்த டாக்டரை பார்க்குறீங்க, உணவு தான் காரணம். தலைவலிக்கு காரணமான உணவுகளை நாம் சாப்பிடுகிறோம், அதனால தான் தலைவலி வருது. அதனால் இந்த உணவுகளை சாப்பிடாம இருந்துட்டாலே உங்களுக்கு தலைவலி வராது. ஆனால் இந்த உணவுகளை சாப்பிடாம இரு சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த கஷ்டத்தை அனுபவித்து கஷ்டப்பட்டால் தான் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உணவு கட்டுப்பாடு உணவு கட்டுப்பாடு இருங்கிற அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஆரோக்கியங்கிற நன்மை நமக்கு கிடைக்கும்.